அன்பு நேயர்களே, நாம் ஏழு கடந்து பார்ட் எட்டுக்குள் நுழைந்து விட்டோம் இல்லையா? எட்டுக்குள் ஏழுக்குள் சொல்ல வேண்டிய பல விடயங்கள் மறந்து போய்விட்டு அதை மீண்டும் கொஞ்சம் ஒரு ஒரு நிமிடம் அதை கேட்டுவிட்டு செல்வோமா? ஆஹ் சுப்ரீம் லீடரை அலி கமேனி அவர்களை சூழ்ந்த மொசாட் பயங்கர மொசாட் மொசாட் அந்த மொசாட்காரங்க உளவாளிகள் ஓரளவு நெருங்கி விட்டார்கள். இப்ப அவர் அந்த அந்த பதுங்கு குழியை விட்டு வெளியாகின்ற போது ஏதோ ஒன்று நடக்க வாய்ப்பு இருக்கின்றது. அவருக்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டாலும் எங்களுக்கு வேறு ஒரு சந்தேகம் எனக்கு வந்திருக்கிறது. ரஷ்யா நம்பக்கூடிய தலைமை தோன்றவா என்ற ஒரு கேள்வி வந்திருக்குது. என்ன காரணம் என்றால், இப்போது பேச்சுவார்த்தை சூடு பிடித்திருக்கின்றது, சரிங்களா? இந்த பேச்சுவார்த்தை சூடு பிடித்திருக்கின்ற நேரத்துல ரஷ்யா அந்தர்பல்டி ஒன்று அடிச்சிருக்குது. அதையும் பத்தி நாங்க பேசலாம். அதற்கு முன்பாக சுப்ரீம் லீடர் அவர்கள் தண்ட பாதுகாப்பு விடயத்தில் எவ்வளவுக்கு அவங்க இருக்கிறாங்க எனக்கு தெரியல. உளவாளிகள் நெருங்கி விட்டார்கள் நாம சொன்னோம் இல்லையா? மிக மிக துல்லியமான முறையில் தகவல்கள் போய் கொண்டிருக்கின்றதாம். அதனால் அவர் பாதுகாப்பை தொடர்ந்து மாற்ற வேண்டிய தேவை இருப்பதால் தொடர்ந்து மாற்றிக் கொண்டிருக்கின்றதாக சொல்லப்படுகின்றது. அந்த மாற்று அடிப்படையில் அந்த இராணுவ அணிவகுப்பு இல்லாமல் இரண்டு மூன்று நோமல் வாகனங்களிலும் மாற்றப்படுவதாக ஒரு தகவல், புரியுங்களா? இது இந்த ஈரானிய பாதுகாப்பு தரப்பிலிருந்து ஆஹ் கொஞ்சம் சற்று கசியப்பட்ட ஒரு விடயமாக பார்க்கலாம். சில விடயங்கள் நாம் சொல்லுகிறோம் இல்லையா, அந்த விடயங்கள் ஊடகத்துக்கு உங்களுக்கு மூன்று நான்கு தினங்கள் கடந்து வரலாம். அந்த அந்த விடயத்துல அந்த மொசாட் உளவாளிகள், இப்ப சிலர் கேட்கின்ற நண்பர்கள் கேட்டுக்கின்றீர்கள், சரியாக இந்தியர்கள் நாங்க ஆதாரம் வச்சுங்க எழுபத்தி மூன்றா எழுபத்தி நாலு இந்தியர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இனி கொடுக்க மாட்டாங்களா? நான் நிறைய சொல்லல, மறந்து போயிடுச்சு. இந்த கைது செய்யப்படுற ஆட்களுக்கெல்லாம் வித்தின் டூ ஹவர் த்ரீ ஹவருக்குள்ள விசாரணை மறுகா மண்டையில ஒரு வெடிதான் கொண்டு புதைக்க வேண்டியதுதான். அது உண்மையில அது நடக்குதான், வேற வழி இல்லை. அதுல இவன் யாரு துருக்கிக்காரன் கிடக்குறான், துருக்கி துருக்கிக்காரன் கிடக்குறான்கள். அவன் ஒரு அணியை இயங்கி ரெண்டு மூணு அணியை ரெண்டு பேர் கொண்டு லீட் பண்ணி இயங்குறாங்க. அந்த அணி தான் பதினஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பிறகு இப்ப இந்த அடுத்த நாம இந்த பார்ட் எட்டுக்குள்ள வாரம் இல்லையா, இந்த எட்டுக்குள்ள நடாங் சிட்டி பக்கமும் கைது செய்யப்ப தொடர்ந்து ஆஹ் இந்த மொசாட் உளவாளிகள் வேட்டையாடப்படுகின்றார்கள். அது ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விடயம். அப்படி இருந்தாலும் நாடு முழுவதும் அவர்கள் பரவி இருக்கின்றார்கள் இல்லையா? பல கோணங்களில் பல வடிவங்களில் இந்த மொசாட் உளவாளில் துல்லியமான தகவல்களை மொசாட்டுக்கு கொடுப்பதால் தான் தொடர்ந்து தாக்குதல்கள் ஈரானுக்குள் அதிகரித்து வருகின்றது. அடுத்த கட்டமாக சுப்ரீம் லீடர் எந்த நிமிடமும் அவருடைய உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய மிக அபாயகரமான நிலைதான் இருக்கின்றது. அப்புறம் சொல்லாதவங்க நான் தான் போய் என் மொசாட்டுக்கு தகவல் கொடுத்து நான் தான் கொண்டுன்னு சொல்லி சொல்லி வந்துடுறாங்க. அப்போ நடக்கக்கூடிய ஆபத்தான கள நிலவரங்களை உங்களுக்கு அது துக்ககரமாக தருவோம், ஒரு அவதிப்பட்டும் தருவோம், அவசரப்பட்டும் தருவோம். அதை எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறம் நான் தான் கொண்டு போட்டேன், ஐயோ நீந்தியான்னு சொல்ல வராங்க. அது ஒரு புறம். அடுத்தது இவர் வெறிநாய் இல்லை தானே, வேட்டை நாய் ஆஹ் ஏற்கனவே கிரீஸ் போனதாகத்தான் ஒரு தகவல் கசிந்தது. ஆனாலும் சைப்ரஸ் நாட்டுக்குள் ஆஹ் இவன் புகுந்திருக்கிறான், வேட்டை நாய் புகுந்திருக்கிற தகவல். அடுத்தது கிரீஸ் நாட்டுக்குள்ள ஏகப்பட்ட கம்பெனிகள், ஏகப்பட்ட நிறுவனங்கள், இவன் நெத்தன்யாவோட நிறுவனங்கள் கிரீஸ்குள்ள இருக்குதாம். ஏற்கனவே வந்த தகவல் தான். அதனால் நாட்டை விட்டு தப்பி போயிட்டான் பாவி. இல்லாட்டி ஈரான், அது ஈரானும் அவனை குறி வைக்கிறாங்க. ஈரான் படைகளும் கூட அவங்களோட மிசைல்ஸ் எல்லாம் ஹைபிரிட் சூப்பர் சோனிக் எல்லாம் குறி வைக்குது அவனை. அவன் பாஞ்சிட்டான். அந்த மாதிரி அவன் மொசாட் கொடுத்த உடனே நீங்க தப்பித்தான் போகணும்னு சொல்லி அவன் பாஞ்சிட்டான். அடுத்த கட்டமாக ஆஹ் இப்பொழுது மோடி மஸ்தான் ஜி சைப்ரஸ்ல இவனை நெதன்யாவை சந்திக்கிறதுக்கான மிக அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நாங்கள் நேற்றே சொன்னமே, இந்தியாவிடத்துல இருந்து இவங்க உதவி கேட்கிறாங்கன்னு சொல்லி. அப்ப அதுல இவன் ஒன்று கெட்டுத்தனம் ஒன்று இருக்கான் இவன் நெத்தன்யாவிட. யாரு போனாலும் அவங்கள பேச்சு பேசி அவங்கள தன் வசம் இழுக்கக்கூடிய ஒரு தன்மை ஒன்று இருக்குமா. இப்ப இவனை இவனையெல்லாம் நமக்கு எதிரியா நிக்கிறான்னு சொன்னால் பேசி அஷ்ரப் அவர்கள் இருக்கிறார்கள். அதை நாங்கள் இந்த கம்பேர் பண்றதுக்காக சொல்ல வரேன். காலஞ்சென்ற முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் எம் எச் அஷ்ரப் இருக்கு இல்லையா, யார் அவருக்கு எதிராக செயல்பட்டாலும் அந்த எதிரிகளை பக்கத்துல கூட்டி வச்சுக்கிட்டு அவங்கள கௌரவிக்கிறது, இது ஒரு ராஜதந்திரமா. அந்த மாதிரி இந்த நெத்தன்யாகு சனியன் ஆஹ் எப்படிப்பட்ட ஆக்களையும் பேசி தன் வசம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலைப்பாடு இருக்கான். இப்ப மோடி மசான் ஜியும் ஆஹ் இவனும் இந்த வேட்டநாயும் அநேகமாக சைப்ரஸ்ல சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்காம். அப்படின்னு சொன்னால் யுத்தம் தொடரும். இந்த யுத்தம் தொடரும் என்பது எங்க வரையும் போகும் என்று சொன்னால், ஆஹ் இவர கிங், அரு அரசர், அரு இந்த சுப்ரீம் லீடர், இந்த சுப்ரீம் லீடரை கொல்லுப்படம் வரைக்கும் இந்த யுத்தம் மீளக்கூடிய நீளக்கூடிய விரிவடையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அப்ப இந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் என்ன நினைக்குதுன்னு சொன்னால், ஆஹ் அலி கமனி அவர்களை கொலை செய்தால் ஈரான் சிதைந்து போகுமா அல்லது சிதறப்படுமா என்று சந்தேகம் நமக்கு. ஏனெனில் அந்த அறிவுபூர்வமான ஆட்கள் எல்லாம் இழந்து போறாங்க இல்லையா, சயின்டிஸ்டுகள், ஏன்னால் விஞ்ஞானிகள், ஆஹ் இராணுவத்தின் உயர் மட்டங்கள்லாம் போகக்குள்ள ஓரளவு ஆக சுப்ரீம் லீடரை அடிச்சால் அந்த படைகள் ஓரளவு நிலை குலையும். இதுல அந்த மர்மமா தான். இதனால ஈரான் முடிய போறல்ல, ஈரான் முடிய போறல்ல, அதை கொஞ்சம் அந்த மன வலிமையை கொஞ்சம் குறைக்க பார்க்கும். இது ஒரு இஸ்ரேல் அமெரிக்காவின் ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரம். அந்த வகையில் தான் வேட்டை நாய்கள் போன்றும் வெறு நாய்கள் போன்றும் அலிகமனி அவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றது மொசாட்டின் துல்லியமான உளவாளிகள் மூலமாகவும் சேட்டலைட் மூலமாகவும் தான் வேற பிரயாணங்கள் மிக அதிகமாக உற்று நோக்கப்படுகின்றதாம். அப்ப பகலையில ஒழிக்கிற ராவியில மாறுறது. இது எத்தனை நாளைக்கு இருக்கும், how long is என்று கேட்கிறாங்க. எவ்வளவு காலத்துக்கு இப்படி இருக்கிற அப்படியானால் நிச்சயமாக ஆஹ் ஈரானுக்குள்ள ஒரு பெரும் சம்பவம் நடைபெற மிக மிக அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்ப என் மேல பழிய போடுறாங்கப்பா. இந்த நடக்கிற ஒரு ஒரு அபாயகாரம் இதெல்லாம் சொல்ல மாட்டேன். என்றால் இந்த ஈரான் அழியணும் என்று சொல்ல அந்த இஸ்லாமோபியா இயங்கி கொண்டிருக்குது.
உலகம் முழுவதும் தமிழ்நாட்டுக்குள்ளும் இந்த தமிழ்நாடு மக்கள் நம்ம மக்கள் தமிழ்நாடுக்குள்ள இயங் சிலர் இயங்கினாலும் ஆஹ் ஓரளவு நீதி நியாயமான யூடியூப்பும் இயங்குதான், நாங்க இல்லைன்னு சொல்ல மாட்டோம். அதுல ரெண்டு மூணு இருக்குது. நாங்க எங்களுக்கு தகவல் வரட்டும், எங்களோட சன் எங்களோட சன்ரைஸ்காரங்க எடுத்து தருவாங்க, அதை நாம அவங்களுக்கு சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. மத்த யாருமே இந்திய உளவாளியை பத்தி வாயை திறக்கல. அட நாசமா என்னடா உங்களோட பண உழைப்பு, உண்மையை சொல்லுங்களேன்டா, இதுல என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லத்துக்கு? எனவே சுப்ரீம் லீடர் மிகப்பெரிய ஆபத்தான ஜோன் ஒன்றுக்குள்ள இருக்கிறார். அதை மட்டும் மக்கள் புரிந்து கொள்ளுங்க. அப்புறம் நான் தான் கொலையை செஞ்சு போடுறேன், நான் தான் துப்பாக்கி கொண்டு வெடிக்க வேண்டும் சொல்ல வேண்டாங்க. மிக அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு ஆபத்தான நிலையை தந்திருக்கிறோம். ஏனெனில் அவரோட பாதுகாப்பு விடயங்கள் அவங்க கவனம் காணாது. கவனம் காணானால் பாருங்கள், ஆஹ் வேற யாரு அவங்களோட அந்த பாகிஸ்தான் ஒரு அது வந்திருக்கு உண்மையான தகவல் இல்லை. அந்த எஃப் சிக்ஸ்டீன் அந்த இவங்களோட யூகேட இப்ப யூகேட எஃப் சிக்ஸ்டீன் என்ற ஒரு உளவு அறிக்கையின் பிரகாரம் இவங்களோட அணுசக்தி தலைவர் பஹாஜா பாஜி என்று நினைக்கிறேன், அவட அவட இங்க ஈரான்ல கொல்லப்பட்ட தலைவருக்கும் ஆஹ் பாகிஸ்தானிய தலைவருக்கும் ஒரு முடிச்சு போட்டுக்கிறார்கள். அது என்னென்னால் பாகிஸ்தான் இப்ப அணுகுண்ட தாரதா சொல்லிருக்கு, ஈரான்ட சொல்லிருக்குது, நீங்கள் அணுகுண்டு போலும்னா எங்களை குண்டு தூக்கிட்டு போங்க. இப்ப லேசா என்னப்பா உனக்கு என்ன தேவை இருக்கா, இந்த எந்த எந்த வண்டியை கொண்டு போவேன் அந்த மாதிரி எப்படி பாருங்களேன். அதாவது அணுகுண்டு எவ்வளவு சிம்பிளா சொல்லுது பாருங்க. பாகிஸ்தான் ஈரான் சொல்லுதோ, ஏ உங்களுக்கு என்ன பிரச்சனை, எனக்கு தூக்கிட்டு போங்களேன் என்று, இந்தா எனக்கு நான் கொஞ்சம் வெளியே இந்த வாக்கிங் போறேன், இந்த வண்டியை நீ பாவி என்று சொல்லும் அளவுக்கு ஈரான் வந்திருக்கு. இப்ப ஈரான் முஸ்லீம் என்று வந்தாலும் தன்னை பாதுகாத்து கொள்ளவும் இருக்குல்ல, என்ன பாதுகா ஈரான் அடிபடுமானால் என்ன பின்னல்ல முழு நோக்கம், அதாவது இந்த இஸ்லாம் மோபியாட முழு நோக்கம் என்னன்னா, ஏய் எங்கிட்ட மட்டும் தான் குண்டு இருக்கணும், அணு உங்ககிட்ட இருக்கக்கூடாது. இப்ப ஈரான் ஏற்கனவே குண்டு தயாரித்து விட்டதா, அது எனக்கிட்ட பதில் இல்லை. ஆனால் இப்போது யுரேனியம் செறிவூட்டல் மூலமாக எழுபது வீதமான வெற்றியை கண்டுவிட்டது. இன்னும் ரெண்டு ஒரு மாசம் மூணு மாசம் விட்டுச்சுன்னா அது தயாரிச்சிடும். அப்ப இதுவரைக்கும் ஈரான் தயாரிக்கலையா என்றால் ஏன் இப்ப மட்டும் இந்த இஸ்ரேல் பதறி கொண்டிருக்கிறான்? அமெரிக்கா இஸ்ரேலும் பதற முழு நோக்கம் என்ன? அப்ப இவங்க ஈரான் இன்னும் குண்டு தயாரிக்கவில்லையா? அட பாவிகளா, இவ்வளவு காலம் சும்மா பே காட்டிக்கிறீங்களா? ஏனென்றால் அவங்களோட சேட்டலைட் மூலமாக எல்லா தகவலும் பெற்றிருக்குது, அமெரிக்காவும் பெற்றிருக்கு, இஸ்ரேலும் பெற்றிருக்குது. இன்னும் எழுபது எண்பது வீதம், கிட்டத்தட்ட எழுபதுன்னு வச்சுக்கொள்வோமே, இந்த எழுபது வீதமான யுரேனியம் செறிவூட்ட நடைபெற்று இன்னும் வெரி ஷார்ட்லி, அதான் இந்த விஞ்ஞானி தட்டி கொண்டிருக்க, நல்லா பாருங்க, இந்த சயின்டிஸ்டை தட்டி கொடுக்கிறான் பாத்தீங்களா? அப்ப அந்த அறிவுபூர்வமான சயின்டிஸ்ட்கள் எல்லாம் தட்டினால் அந்த இறுதி கட்ட, அந்த நெருங்குகின்ற இறுதி கட்டத்தை முடிக்க நாம போகலாம். இதுதான் அந்த முழு நோக்கம். அவங்களோட அந்த இந்த இந்த சுதந்திர நோக்கம் என்னென்றால், இந்த யுரேனியம் செறிவூட்டல் முடி ஃபுல்லா முடிஞ்சிட்டு இப்ப பேச்சுவார்த்தைக்குள்ள இஸ்ரேல் தான் கூப்பிடுறாங்க, ஈரான் ஏலான்னுட்டு. நாங்க ஏற்கனவே சொல்லமில்லை, ரஷ்யாவை தான் நாட்டமித்தானே பண்றாங்கன்னு. இப்ப ரஷ்யா கிட்ட நேரா ரஷ்யா நேர்மை பாருங்களேன், என்ன ஒரு மோசமான ஆகல, எதிரியும் எதிரி நண்பன் சொல்லுவோம் இல்ல. இப்ப பாருங்க, இப்ப இப்ப வேற யாரு அவரு இந்த ரஷ்யா ரஷ்யா புட்டினை தான் இப்ப நாட்டாமைக்கு எல்லாரும் அழைக்கிறாங்க. ஓ ஓமே ஓமே ஆமே ஆமான்னு சொல்லிட்டு இப்ப ஈரானை சொல்லுது, இப்ப பேச்சுவார்த்தைக்குள்ள போவோம், நீங்க உங்கள்கிட்ட அந்த செறிவூட்டல் பண்ணப்பட்ட எழுபது வீதமான அத்தனை யுரேனியம் எங்கிட்ட கொடுத்துருங்க. என்னடா அவங்களோட போக்கிரி தானே. அப்ப அப்ப சைனா எவ்வளவு உத்தமன் இல்லையா அவன், அவனுக்கு சிம்பிள் விஷயம். அப்ப புட்டின் மாமு நீ இவ்வளவு நேரம் இவ்வளவு நண்பன் நண்பன் நண்பன்டா இருந்துட்டு கடைசியில அவங்களோட சாமான் எனக்கிட்ட கொடுங்க, அது நான் பாத்துக்கிறேன். அப்ப அதுல ஒன்றுமே இல்லையா, அது என்ன வெற்றி இருக்க போகுது இல்ல? யுரேனியத்தை காப்பாற்றி ஒரு அணுகுண்டு கையில எடுக்கும் வரையுமான ஒரு ஒரு அதாவது அந்த வாழ்வா சாவாண்ட போராட்டம் தான் ஈரானுக்கான போராட்டம். இந்த ஈரானுக்கான போராட்டத்தை இவன் எப்படி கேட்கறான், அந்த இந்த இந்த புட்டின் பண்ணாட அந்த பண்ணாட கேட்குது யுரேனியம் முழுவதும் என்னட்ட கொடுத்துருங்க. அப்ப நேற்று வரை அப்ப இதுவரையும் அதை பத்தி சைனா கேட்கவே, சைனாக்கு அது ஜுஜிபி கேஸ், அது சைனா கேட்கவே இல்லை. சைனா தன்னுடைய ஐந்தாவது கார்கோ விமானத்தின் மூலமா சரக்கு கொடுத்திருக்குது. இதே நேரம் இஸ்ரேலுக்கு இதுவரைக்கும் அமெரிக்காட மூன்று கார்கோ விமானங்கள் வந்திருக்குது. இப்ப பாருங்க எல்லாம் இப்ப ஏர்போர்ட் அடிபட்டிருக்காங்க. ஈரான் ஈரான்ட மிகப்பெரிய துல்லியமான அடிகள் மூலம் ஆஹ் இஸ்ரேல்ல மிகப்பெரிய சேதம், தரை மட்டம், கிட்டத்தட்ட ஒரு அறுபது வீதமான பில்டிங் எல்லாம் காலி ஆயிடுச்சு. அதெல்லாம் இனி யூஸ் பண்ண முடியாது. ஃபுல் டேமேஜ் டிஸ்ட்ராய்டுக்கெல்லாம் அது இருக்குது, அண்டர் டேமேஜ் எல்லாமே அப்படி வந்திருக்குது. இப்ப இந்த பேச்சுவார்த்தை ஒன்றுக்காக அழைக்கப்படுகின்றது நாட்டமைக்காக ரஷ்யா. ரஷ்யா தன் எளிய புத்தியை காட்டிக்கிறான். உங்களோட அவங்க சந்தேகப்படுற சாமான் செஞ்ச அரையும் குறமே உள்ளதுல என்கிட்ட கொடுங்க நான் பாக்குறேன், இது எப்படி இருக்குது. அந்த வகையில தான் ஈரான் அந்த பாகிஸ்தான் சொல்லி இருக்குது, என்னுடைய எங்கிட்ட இருக்க அணுகுண்டை நீங்க தூக்கி போய் அடி, அது பிரச்சனை இல்லைண்டு. இப்ப பாகிஸ்தான் நிச்சயமாக ஆட்டோமேட்டிக்காக ஈரானுடன் அணைந்து கொள்ளத்தான் வேணும். ஏனெனில் தன்னை தனியாக பாதுகாக்கல. இப்ப முஸ்லீமுக்கிட்ட கடைசியா இருக்கிற ஒரே ஒரு நாடு பாகிஸ்தான் மட்டும்தான். அதையும் பணி வச்சுட்டால் ஒரு முஸ்லீமுக்கிட்டே அணுகுண்டு இல்லை. அப்ப நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோமே, மத்திய கிழக்கு அமெரிக்காட கட்டுப்பாட்டுக்கு வருதாண்டி இதுக்குதான் நீங்க எங்கிட்ட அம்பாடிச்சீங்க. இப்ப வந்துட்டு அந்த அந்த இடம் அந்த அந்த இடத்துக்கு வந்துட்டு இதை நாம ஆரம்பத்துல பதிய வச்சுக்கிறோம். அப்போ அதாவது ஈரான் தோல்வி பெற்றால் பாகிஸ்தான் ஆட்டோமேட்டிக்கா தோல்வி பெறும். அவ தனி நின்று வளர்ச்சி ஒத்தனும் உதவி இல்லையே உனக்கும். பாகிஸ்தான் பலம் இழந்துட்டு, இந்த ஈரான் பலம் இழந்துட்டு, ஈரான் பலம் இழந்து அடிபட்டு நொறுங்கி கிடந்தால் பாகிஸ்தான் ஏற்கனவே பஞ்சத்துல ஊ ஊறிக்கொண்டிருக்குது. அப்ப என்ன நடக்க போகுது அங்க? அதெல்லாம் ஒன்றும் நடக்க போறதில்லை. எனவே பாகிஸ்தானை வெல்ல வைக்க வேண்டிய, வெற்றி பெற வைக்க அந்த இல்ல இந்த ஈரானை மன்னிக்கணும், ஈரானை வெற்றி பெற வைக்கிய தே வெற்றி பெற வேண்டிய தேவை ஒன்று பாகிஸ்தான்ல தொக்கி நிற்கிது. இப்ப ஈரானை தோக்கடிக்க வேண்டிய ஒரு தேவை இந்த இந்தியாவோட தொக்கி நிற்கிது. ஏன் பாகிஸ்தான் கூட்டாளியே இந்த எதிர்ப்பு நாடே பாத்தீங்க, இந்த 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 போர் விகிதங்களும் தந்திரங்களும் எங்கடி போர் விகிதங்களும் தந்திரங்களும் எங்கிருந்து வருகிறது? இப்ப ஈரான் ஈரானுடன் இந்தியா உறவரிக்குது. ஈரானை தோக்கடிக்கப்பட்டால் பாகிஸ்தான் ஓட்டோமேட்டிக்காக விழும். அப்ப இந்தியா அடுத்து நிமிர்ந்து நிற்கும். பாத்தீங்களா? அங்க நண்பன் வெளியே நண்பன், உள்ளுக்குள்ள எதிரி. இதுதான். அப்ப இந்த இடத்துலதான் இவர் இப்ப இந்தியா இந்தியா இப்ப இவங்க அந்த எங்க சைப்ரஸ்ல ஒரு இரகசிய செய்தி இல்லையா அது? சைப்ரஸ்ல இப்ப மோடி மஸ்தான் ஜி சந்திக்க போறாரு இல்லையா? அப்ப அவங்களோட தேவையான சில ஆயுதங்களை சில வேளை நாங்க முன்னு சொல்ல வரோமா, இந்தியாட வெள்ளை பொஸ்பரஸ் கொண்டு ஈரானுக்குள் ஏவப்படும், எறியப்படும், வீசப்படும் அந்த நிலை. ஏற்கனவே வடக்குல தமிழ் மக்களுக்காக வீசப்பட்டதுதான் இவன் அட இந்தியாட வெள்ளை பொஸ்பரஸ். அதுக்கப்புறம் ஆஹ் இங்க பலஸ்தீன்ல வீசப்பட்டதுதான் வெள்ளை பொஸ்பரஸ் சிறுவர்கள். இப்ப ஈரானுக்குள்ள இதை தள்ள போறாங்க பாத்தீங்களா? ஈரானை தள்ள போறாங்க. அந்த பேச்சுவார்த்தை ஒன்றுதான் இங்கு போகுது. இப்ப இதுவும் உங்களுக்கு வராத செய்திகள், இதுவும் ஒரு மூணு நாளை பிறகு வரலாம். நாங்க தார சில செய்திகள் அப்ப மூணு நாளை பிறகு வரலாம். இப்ப உள்ளுக்குள்ள ஈரானுக்குள்ள இவன் அரும் இந்த மொஷாட்ர ஸ்பைஸ் நிக்கிறான் நிக்கிறான் உடனே அதை ஒருத்தரும் கணக்கெடுக்கல. இப்பதான் பாய் சுரக்குறாங்க. நாங்க தான் இந்த மூணு நாளை பிறகு நாம் பார்ட் செவனில் தந்த விடயங்கள் என்னவென்றால், அதாவது இந்த உளவாளிகளை நீண்ட காலம் வைத்து விசாரிச்சு கொண்டு அதுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண நேரம் இல்லை என்பதால் ஒரு குறுகிய நேரத்துக்குள் விசாரிக்கப்பட்டு தலையில் சுடப்பட்டு புதைக்கப்படுகின்றார்கள். அது மிகவும் வெளிவராத செய்திகளாக இருக்கும். அந்த இதை பார்த்தீங்கன்றால் இப்ப பாருங்க, இப்ப இந்தியா ஒரு ஒரு இரண்டு யூடியூபர் மாத்திரம்தான் இந்திய உளவாளிகள் பற்றி பேசி உள்ளார்களாம். வேற யாருமே வாய் துறக்கல. ஒன்று, அவர்கள் வாய் திறந்து உண்மையை சொல்ல போனால் சங்கிகளின் அடி பெரிதாக இருக்கும். இப்ப நம்ம சிலோன்ல கிடக்கிறோம் இல்ல, நமக்கு இப்போ எங்கே அடிச்சுன்னு பண்ண போறாங்க, அது நடக்க போறலன்னு சொல்லிதான் இந்த சேனலை எம் பொறுப்புல கொடுத்திருக்கிறாங்க, இந்த மாதிரி செய்திகளை வெளியாக்க வேண்டும் என்று. புரியுதுங்களா? இந்த சேனலை கேட்கிறீங்களே, என்ன இந்தியா பேர் இந்தியாக்காரன் இந்திய பேர் தான் வைப்பான், மற இலங்கை பேர் வைப்பானா? அதை நாங்க பூந்து செய்யறோம், அவ்வளவுதான். அதை விடுங்க. இப்பொழுது ஆஹ் இப்ப நாம் சொன்னோம் இல்லையா, நெத்தன்யாகு சைப்ரஸ் தப்பி ஓட்டம் என்று இந்த தலைப்பா தான் வந்திருக்குது. அவன் இரண்டு தினங்கள் முன்பே அவன் தப்பி ஓடிட்டானாம். நம்ம அண்டை நாடு மோடி மஸ்தான்ஜி சந்திக்கின்றாரா என்று கேள்வியை தந்திக்கிறோம் இல்லை? ஆமா, சந்திக்கின்றார். எப்படி? பாகிஸ்தானுடன் மோதிய பின்னர் இந்தியாவின் மோடி பிரதமர் மோடி கிரேக்க நிர்வாகத்தில் உள்ள சைப்ரஸுக்கு விஜயம் செய்கிறார். இது நேற்றைய செய்தி. துருக்கிய வடக்கு சைப்ரஸ் குடியரசின் உரிமைகள் தொடர்பாக துருக்கியவுடன் முரண்பட்டு வரும் கிரேக்க சைப்ரஸ் நிர்வாகத்துக்கு இந்திய பிரதமர் மோடி இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் முன்னதாகவே போகின்றார். இதுதான் நோட் the பாயிண்டா. கனடாவில் நடைபெறும் ஜி செவன் நாடுகளின் உச்சி மாநாட்டுக்கு சென்று கொண்டிருந்த மோடியும் கிரேக்க சைப்ரஸ் தலைவர் நிகோஸ் கிறிஸ்டோவிட்ஸ்லிம் ஞாயிற்றுக்கிழமை வணிக தலைவர்களை உரையாற்றவும் திங்கட்கிழமை முறையான பேச்சுவார்த்தைகளை நடத்தவும் திட்டமிட்டதாக தெரிவிக்கப்படுது. இப்ப ஞாயிறும் திங்களும் முடிஞ்சிட்டா செய்தி இப்பதான் கசிஞ்சிருக்குது வேறு ஒரு நாட்டிலிருந்து.
இருபத்தி மூன்று ஆண்டுகளின் பின்னர் தெற்கு சைப்ரஸுக்கு சென்ற முதல் இந்திய தலைவரான மோடியின் வருகை பல தசாப்தங்களில் மிக கடுமையான மோதலில் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஏவுகணைகள் மற்றும் ஜெட் விமானங்களால் ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்ட ஒரு மாதத்துக்கு பின்னர் என்று தெரிய வருகிறது. ஏன் இதை சொல்ல வராங்க? இந்த செய்திக்குள்ள ஏன் இந்த பாகிஸ்தான் மோதல் சொல்லி வராங்க? நீங்களே கொஞ்சம் முடிச்சு போடுங்க நேர்களே. அதை தொடர்ந்து ஏற்பட்ட மோதலில் ரஃபேல் உட்பட பல இந்திய ஜெட் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியது. இது மோடியின் அரசாங்கத்துக்கு பெரும் பின்னடைவாகும். அப்ப செய்தி ஒன்று இந்தியாவில தரல, அதை மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா ஒருத்தர் ஒரு நாட்டுல இழப்பை பத்தி அவங்க தர மாட்டாங்கல்ல. இது இரண்டு நாட்டுக்கும் பொதுவான ஒரு இடத்திலிருந்து பெறப்பட்ட செய்தி, அது செய்தி அதுதான். சரி, இஸ்லாமாபாத்தை அணுகி டசன் கணக்கான பொதுமக்களை கொன்ற இந்தியாவின் எல்லை தாண்டிய வான்வழி தாக்குதல்களை கண்டித்த முதல் நாடு துருக்கியாகும். எர்டோகன் தான் இந்த பாகிஸ்தான் இந்திய சண்டையில முத முதல் தன்னை எதிர்ப்பை எர்டோகன் சொல்லியிருக்கிறார். மேலும் இரண்டு அணு ஆயுத நாடுகளுக்கு இடையே பரந்த பிராந்திய மோதலுக்கான அச்சத்தை அப்போது எழுப்பியிருந்தது. பிராந்தியத்தில் போர் நிறுத்தம் மற்றும் நீடித்த அமைதி குறித்த துருக்கியின் நிலைப்பாடும் மோதலின் போது பாகிஸ்தானுக்கு அளித்த ஆதரவும் மோடியின் வலதுசாரி இழந்த இள இந்து தேசியவாத ஆதரவு தளத்தினுடைய கணிசமான துருக்கிய எதிர்ப்பை உணர்வை தூண்டியது. இப்ப இவர் ஒரு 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 இந்திய தேசியவாதத்துடைய இஸ்லாமோபியா, இஸ்லாம் எதிர்ப்பு, அவ்வளவுதான். அதை முத முதல் துருக்கி தான் எதிர்த்திருக்கான். அப்ப பாகிஸ்தானுக்கு கை கொடுத்த முதல் நாடு துருக்கி. இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. இந்திய மத்திய கிழக்கு ஐரோப்பா வழித்தடம் அது எவ்வளவு சாத்தியம்? துருக்கி இல்லாமல் எந்த வழித்தடமும் இல்லை. இப்ப துருக்கி இல்லாம இந்திய மத்திய கிழக்கு ஐரோப்பிய வழித்தடம் ஒருபோதும் பொருந்தாது என்பதை அழகா துருக்கி ஓப்பனா சொல்லிச்சு. இந்தியா நீண்ட காலமாக கடல் மற்றும் ரயில் வர்த்தக இணைப்பை இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா வழித்தடம் I M E C India Middle East Europe Economic Corridor, இதுதான் நீங்க அதுதான் நாங்க ஐஎம்இசின்னு சொல்லுவோம் என்று அழைக்கப்படுகிறது. ஐஎம்இசி என்பது உலகளாவிய உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு நிதியளிக்க மேற்கத்திய நாடுகள் தலைமையிலான முயற்சியிலான உலகளாவிய உட் உட்கட்டமைப்பு உட்கட்டமைப்பு மற்றும் முதலீட்டுக்கான கட்ட கூட்டாண்மை பார்ட்னர்ஷிப் ஃபார் குளோபல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லப்படுது. அழகாக சொல்ல போனால் அது பிஜி டூ இன் ஒரு பகுதியாகும். முன்னதாக துருக்கிய ஜனாதிபதி எர்டோகன் துருக்கியவின் ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த திட்டம் நடைபெறாது என்று அறிவித்திருந்தார்.
அழகான ஒரு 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 கூட்டாண்மை, குளோபல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அது அழகான ஒரு கருத்து கொண்ட திட்டம் தான் அது அழகா சொல்லுது. ஏனெனில் மிகவும் பொருத்தமான பாதை கிழக்கிலிருந்து தொடங்கி மேற்கு நோக்கி நகர்ந்து துருக்கிய வழியாக செல்கிறது. துருக்கி இல்லாமல் எந்த வழித்தடமும் இல்லை என்று நாங்கள் கூறுகிறோம் என்று எர்டோகன் மீண்டும் மீண்டும் கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் நாட்டின் முக்கியமான உற்பத்தி மற்றும் வர்த்தக தளத்தை அடிகோடிட்டும் காட்டியிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையில் நீடித்த தீர்வை எட்டுவதற்கு ஏராளமான ராஜதந்திர முயற்சிகள் மேற்கொண்டாலும் அது எந்த ஒரு துருக்கி சைப்ரஸ்க்கான ஒரு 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 ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த முயற்சியை நீங்க வெற்றி பெற மாட்டாதுன்னு இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கையாக்கம் சொல்லுகின்றார். இது ஒரு புறமிக்க, இப்ப சைப்ரஸ்க்குள்ள ஒளிஞ்சு கொண்டிருக்கிற வேட்டை நாய் வெறி நாய் இவர் மோடி மஸ்தான் ஜியை சந்திக்கிறதுக்கு மிக அதிக வாய்ப்பு இருக்கிறது ஒரு கருத்து கொண்டு இன்று நண்பகல், இன்று இன்று செவ்வாயா, இன்று பதினேழு நண்பகல் ஊடாக அது வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஏனெனில் நாங்கள் நேற்றே சொன்னோம் இல்லை, அவங்க மிசைல் கேட்குறாங்க, நிறைய ஐட்டம் கேட்குறாங்க, நிறைய அவங்கள வெப்பன்ஸ் கேட்குறாங்க. இதையெல்லாம் போன்ல பேசிக்கொள்ளாம நேரடியாக ஒரு மறைமுகமான இடத்தில் சைப்ரஸில் இவர்கள் பேசிக்கொள்ள அதிக வாய்ப்பு இருக்கு. அதை வந்துகிட்டு மோப்பம் பிடிக்க போது டர்க்கி துருக்கி ஏட கொண்ட உளவு படை மிகவும் சிறந்த உளவு படை கண்டீங்களா? அது எப்படி பாத்தீங்கன்னு சொன்னால் அதையும் நாங்கள் அந்த அந்த உளவு பட தன்மையை பத்தி சொல்லணும். இங்க அதாவது ஈராண்ட ஈரா ஈராண்ட போல ஈராண்ட அல்லது ஹமாஸ் என்ஜினியர் அந்த சயின்டிஸ்டா இருக்கணும். ரெண்டில் ஒன்று பழைய செய்தி ஒரு ஒன் இயருக்கு முந்தைய செய்தி ஒன்று. அப்ப மிகவும் நுணுக்கமான ஒரு என்ஜினியரை தேடுறாங்க. அவரு ஹமாஸுக்குள்ள ஈரானிலிருந்து ஒளிஞ்சிருந்து ஹமாஸுக்குள்ள இருந்து துருக்கிக்குள்ள வந்துட்டார். இப்ப துருக்கிக்குள்ள எட்டாப்பன் இருக்கா நிறைய, நான் நேற்றெல்லாம் பிடிபட்டவன் துருக்கி அனுப்பி இருக்கிறான். இப்ப இந்திய உளவாளிகளை இயக்கின பெருமை ஒரு ஒரு பத்து பேருக்கு லீடர், அந்த பத்து பேருக்கு லீடர் துருக்கிக்காரன் எட்டப்பன் நாய்க்களை. இந்த அந்த நாய்க்களை லண்டன்லயும் கிடக்குதா, துருக்கி பெரிய ஒசந்த ஹைட் ஆகல். அப்போ துருக்கியில மறைஞ்சு வாழக்குள்ள துருக்கியில உளவு படை பிடிக்குது, மொசாட் நெருங்கிட்டான்னு உடனே மலேசியாவுக்கும் அந்த சயின்டிஸ்ட் மாத்தப்படுறார். மலேசியாவுக்குள்ளேயும் போய்த்தானுகள். அங்க மலேசியாவுக்குள்ள இந்த சயின்டிஸ்டை தேடி போய்த்தானுகள் மொசாட்காரன். உடனடியாக துருக்கி என்ன செஞ்சிச்சு, இந்த இந்த ரெண்டு மூணு வேட்டை நாய்க்களை வருகுது, இந்த என்ஜினியர் கட்சி பண்ண நீ கொஞ்சம் பாதுகாத்து கொள்ளண்டு உடனே உஷாராகி மலேசியாண்ட உளவு படையும் போலீஸும் சேர்ந்து அவங்கள திரு ரிட்டர்ன் அனுப்பிட்டான் மொசாட்காரங்களை. இப்ப சொல்லுங்க, துருக்கிற உளவு படை எப்படி சிறந்த உளவு படம்னு. அதனால இந்த எங்களை நெதன்யாகுவும் மோ மோடி மஸ்தானும் சந்திக்கிற விடயத்தை துருக்கியை தவிர வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. துருக்கி வெளியாக்கும், துருக்கி எப்படியோ எடை கொண்ட அணியல வெளியாகும். அநேகமா புதன் வியாழக்கிழமை அந்த போட்டோ வெளிப்பட வாய்ப்பு இருக்குது. இதை சில ஊடகங்கள் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் இரண்டு விடயங்களை எமது மக்கள் புரிந்து கொள்ளுங்க. நம்முடைய ஈழ மக்களா இருக்கட்டும், தமிழ்நாட்டு மக்களா இருக்கட்டும், இந்த முஸ்லீம் மக்களா இருக்கட்டும், புரிந்து கொள்ளுங்க. இஸ்லாமோபியா என்ற கூட்டம் கூடி இருக்குது.
இஸ்லாமோபியா கண்டு அதான் இஸ்லாத்துக்கு எதிரான அணிதான் கூட இருக்குது. அதனால் இந்த செய்திகள் இஸ்லாமுக்கு எதிரான அணிகளும் இஸ்லாமுக்கு எதிரான தமிழ் தளங்களும் மிக அதிகமாக இயங்குது. அந்த ஒரு நோக்கம் கொண்டுதான் தமிழ்நாட்டுக்கு உள்ள நீதி நியாயமான இதயமுள்ள மக்களாக இந்த தளந்த சார் நீங்க இயக்குங்க, உங்களுக்கு வேண்டப்பட்ட தகவலை நாங்க தாரம் வந்து நம்ம மூலமாக. ஏனெனில் தமிழ்நாட்டுக்குள்ள சில விடயங்கள் சொல்ல முடியாதுங்க. அந்த ஒரு நோக்கத்தை கொண்டா இந்த பணியை என் பொறுப்பிலேயே விட்டு இருக்கிறாங்க. வேற பாருங்க, எந்த செய்தியும் இதுக்குள்ள வரல. நம்ம இதை விட்டு விலையினா மட்டும்தான் வேற செய்தியை பார்ப்பாங்க. எனவே இது நாம நினைத்தபடி நினைத்த செய்தியில கொடுக்கக்கூடிய ஒரு தளமாக இருக்கின்றது. பலரும் சொல்றாங்க ஊடார்ப்பு நல்ல நல்ல மண்ணா. எப்பவுமே நான் ஊடார்ப்புக்குள்ள அவங்க ஒரு செய்திக்கு கூப்பிடுமானே அழைக்கும் வரை நான் காத்து கொண்டு இருக்கலாமா? எப்பயாவது அவங்க விரும்பினா தானே கூப்பிடுவாங்க. காசா பணமா? அப்படி இது அப்படி இல்லையே. நாம எங்கெங்க தேடி எடுக்கமோ அவ்வளவுத்தையும் உங்களிடம் சேர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கு இல்லையா? நான் என்னுடைய என்னுடைய ஒரு முப்பது ஆண்டு கால அந்த ஊடக பணியில சொல்றேன்னு சொன்னால் நான் மனசார திருப்தியா இதை செய்கிறேன். இது போதுமா உங்களுக்கு? அப்ப இதை விட உங்களுக்கு என்ன சொல்லணும்? எனவே இந்த அநேகம் பேர் வந்துட்டு மூணு ஊடாருக்குள்ள போங்க போங்கண்டா நடக்கக்கூடியதை மட்டும் கதைங்களேன், நடக்க போறல. எனவே நாங்க இப்ப இப்ப உங்களுக்கு இந்த இடக்க ஒண்ணு துரிக்கிற துரிக்கிற அவங்களோட உளவு ஸ்தாபனத்தை நாங்க சொல்லிட்டோம். மிக சிறந்த உளவு பிரிவா. அதாவது என்ன சொல்றது, உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மொசாட்டன் சொன்னால் மொசாட்டை வெண்டவங்களும் துருக்கிக்காரங்க இருக்கிறாங்க. துருக்கி உண்மையிலே மிகப்பெரிய கட்டிக்காரர். அந்த சயின்டிஸ்ட் காப்பாற்றப்பட்டு நினைக்கிறேன். ஓ, அவர்கள் மிச்சம் ட்ரை பண்ணாங்க. தொடர்ந்து ஒரு ஒன் இயராக அவர் ஈரான்ல கொஞ்ச காலம் ஒளிஞ்சிருந்தார். அதையும் முகம் முடிச்சு போனாங்க. என்னால் ஈரான் ஓட்ட கூட அப்ப என்ஜினியர் அந்த அந்த சயின்டிஸ்ட் பிடிச்சிட்டார். ஈரானுக்கு தான் நமக்கு ஆபத்துன்னு சொல்லி டர்க்கி கிட்ட கேட்டு தான் போனார். டர்க்கி அதுக்கு அனுமதி கொடுத்துச்சு, நான் உடனே வரவும் உண்டு. டர்க்கி பாதுகாப்பை வச்சாலும் ஒரு மனுஷன் பாதுகாப்பா எவ்வளவு நேரம் வீட்டுக்கு இருப்பான்? இப்ப நான் இருக்கிறேன், எவ்வளவு நேரம் வருஷம் முழுவதும் வீட்டுக்குள்ளே இருக்கலுமா? அந்த இடத்த குறிகாத்து அடிப்பார் இல்லை. அதனால இனி இதுக்கு மேல, அதாவது துருக்கிக்குள்ள துருக்கிக்குள்ள இதுக்கு பேர்ல ஞாபகம் இல்லை, துருக்கிக்குள்ள இதுக்கு மேலே அவரை பாதுகாக்க முடியாது என்றதால உடனடியாக மலேசியாவுக்கு மாத்தினாங்க. மலேசியா பாதுகாத்துச்சு. இன்னும் அவர் மலேசியால இருக்கான்னு நினைக்கிறேன். அது அதுக்கு அதுக்கு நான் போக விரும்பல. அப்படி இப்ப மோடி மஸ்தான் ஜியும் நெதன்யாகும் வெறிநாய் வேட்டநாயும் சந்திக்கும் வாய்ப்பை ஒன்றை ஏற்படுத்த போறாங்க. அதை வந்துட்டு துருக்கி மிகவும் துல்லியமாக பார்த்து கொண்டிருக்குது. தகவலை தந்துட்டோம், அடுத்த கட்டங்களை பார்ப்போம். அப்ப நாமும் மீண்டும் ஆஹ் பார்ட் ஒன்பதுக்குள்ள முற்று முழுதாக நாம ஈரான் களம் இஸ்ரேல் களம் பற்றி பார்ப்போம். நன்றி நேர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.